இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்திலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரிஷபா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா உங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 27 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த நிறுவனத்துக்கு சிஎன்சி ஆப்ரேட்டர் வேலைக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது. சிஎன்சி ப்ரோக்ராமுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை செலவு பண்ணி நிறைய கற்றுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சிஎன்சி ப்ரோக்ராம் நாலேஜை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களை ஆன்ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கும் இவங்க தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்குமிடம் உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் உணவும் வழங்கப்படுது. இஎஸ்ஐ பிஎஃப்பும் இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு அவைலபிள். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,500 வரைக்கும் கைக்கு வரக்கூடிய சம்பளமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் அலவன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டும் உண்டு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எந்த லொக்கேஷனில் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் அமைஞ்சிருக்கக்கூடிய கூவத்தூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.